ஒரு நாள் சுந்தரும் பிரீத்தியும் பார்க்ல மீட் பண்ணிக்கிட்டாங்க.
என்ன சுந்தர், என்ன விசேஷம்?
வேற என்ன டியர், நம்ம ரெண்டு பேரும் உடனே கல்யாணம் பண்ணிக்கணும். இதுக்கு மேல நம்ம டிலே பண்ணக்கூடாது.
என்ன டியர் சொல்ற? நீ இன்னும் உன் பொண்டாட்டிக்கிற டைவர்ஸே வாங்கல, அதுக்குள்ள நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
என் குண்டு பொண்டாட்டியோட தைரியம் கூட அதுதான். எனக்கு இன்னும் அவ டைவர்ஸ் கொடுக்கல, அதனால நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அவ ரொம்ப திமிரா அலைஞ்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, விவாகரத்து நான் கேட்டேன்னா நான் சொல்ற மாதிரி நடந்துக்கோ, நான் விவாகரத்து தரேன் அப்படி இப்படின்னு ஆக்டிங் பண்ணிக்கிட்டு ரொம்ப திமிரா திரிஞ்சிட்டு இருக்கா. அதுக்குதான் நம்ம ரெண்டு பேரும் உடனே கல்யாணம் பண்ணி அவ கொழுப்பெல்லாம் அடக்கணும்.
அது இல்ல டியர்.
அதெல்லாம் இல்ல டியர், கண்டிப்பா நம்ம கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
உடனே பிரீத்தி மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா.
என்ன இவன் திடீர்னு வந்து இப்போதைக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றான்? ஏதாச்சும் ஒரு டக்குன்னு பிளான் பண்ணி இவன் சொல்ற கல்யாணத்துல இருந்து நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சுக்கணும்
அப்படின்னு பிரீத்தி மனசுல நினைச்சுக்கிட்டா.
என்ன பிரீத்தி, நான் பாட்டுட்டு பேசிட்டு இருக்க, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை டியர், நீ சொல்றது எனக்கு புரியுது, உன் கஷ்டமும் எனக்கு தெரியுது. ஆனா இது சட்டம் ஒத்துக்காதுல. உன் பொண்டாட்டிக்கு நீ விவாகரத்து கொடுக்காம நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம ரெண்டு பேரையும் தூக்கி ஜெயில போட்டுருவாங்க.
அப்பனா நம்ம இப்ப உடனே கல்யாணம் பண்ணிக்க முடியாதா?
நீ அவசரப்படாத டியர், சீக்கிரமா உன் பொண்டாட்டிக்கு எப்படி விவாகரத்து வாங்குறதுன்னு யோசி. ஏற்கனவே எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அங்கிருந்து கிளம்பிட்டா. சுந்தரம் ரொம்ப வருத்தத்தோட அங்கிருந்து கிளம்புறான். மறுநாள் ஆபீஸ்ல மேனேஜர் சுந்தர் கிட்ட இப்படி சொன்னாரு.
ஹலோ ஸ்டாஃப், எப்பவும் போல இந்த வருஷமும் நம்ம கம்பெனில ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதனால இந்த சண்டே நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட வந்து நம்ம ப்ரோக்ராமை சக்சஸா முடிச்சு கொடுக்கணும்.
சார். அப்ப ஃபேமிலி இல்லாதவங்களுடைய நிலைமை சார்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரும்போது உங்க கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வாங்க போதும். நாங்க லவ்வர்ஸ் கூட welcome சொல்லுவோம்.
Thank you very much sir.
Sir நம்ம நிலைமெல்லாம் ஓகே சார், ஆனா எனக்கு சுந்தர் மேலதான் சார் டவுட்டு. அவரு வரும்போது அவர் ஒய்ஃபை கூட்டிட்டு வருவாரா கூட்டிட்டு வர மாட்டாரா? No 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 no, அது நடக்கவே நடக்காது. மிஸ்டர் சுந்தர், உங்ககிட்ட நான் கண்டிஷனா சொல்றேன், நீங்க கண்டிப்பா சண்டே வரும்போது உங்க மனைவியை கூட்டிட்டு வரணும். இது ஒன்றும் ரிக்வெஸ்ட் கிடையாது, நான் உங்களுக்கு போடுற ஆர்டர். சார் அது வந்து சார் கொஞ்சம் என் நிலைமையும் புரிஞ்சுக்கோங்க சார் கொஞ்சம். நீ இப்போ என் ஆர்டரை கேட்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ என்கிட்ட ப்ரொமோஷன் வேணும்னு கேட்டல, அதை கூட நானும் கேட்டும் கேட்காம இருப்பேன், ஓகேவா?
அப்படின்னு சுந்தர் கிட்ட ரொம்ப மேனேஜர் கண்டிஷனா சொல்லிட்டாரு. சுந்தருக்கு வார்னிங் கொடுத்துட்டு மேனேஜர் அங்கிருந்து போயிட்டாரு.
பிரீத்தி, இப்ப நான் என்ன பண்றது? இந்த மேனேஜர் வேற தேவையில்லாதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு.
ஒன்றும் பண்ண முடியாது டியர். நீ டைவர்ஸ் வாங்குற வரைக்கும் இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
இத்தனை நாள் நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க கிட்ட தான் நான் அசிங்கப்பட்டேன். இதுக்கப்புறம் அவங்க வீட்டுல ஃபேமிலி கிட்ட கூட நான் அசிங்கப்பட வேண்டியதுதான். எல்லாம் என் தலை எழுத்து. அவளை கட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு, அப்பா.
சரி, ஒன்றும் பண்ண முடியாது சுந்தர். இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ உன் ஒய்ஃபை கூட்டு வந்து தான் ஆகணும். வேற வழியே இல்லை.
வேற என்ன பண்ணி தொலைகிறது? நான் அவளை கூட்டிட்டு வரேன்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.